கொஞ்ச நாளாவே சோஷியல் மீடியா ஃபுல்லா மிஸ்டர் மனைவி சீரியல் முடிவுக்கு வரப்போகுது அப்படிங்கிற செய்தி தான் தொடர்ந்து வெளியாகிட்டு இருக்கு. இதுக்கு இப்போ மிஸ்டர் மனைவி சீரியல்ல இருந்து அஞ்சலி கேரக்டர்ல நடிக்கிற நடிகை ஷபானா அவர்கள் சில விஷயங்களை ரொம்பவே கோபமா சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத பத்தி தான் இப்போ இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னே நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சன் டிவில வெற்றிகரமா டெலிகாஸ்ட் ஆயிட்டு வர சீரியல்ல ஒண்ணுதான் மிஸ்டர் மனைவி சீரியல். இந்த சீரியல் இருநூத்தி ஐம்பது எபிசோட்ஸை தாண்டி மக்கள் மத்தியிலும் சரி டிஆர்பி ரேட்டிங்ஸ் வைஸும் சரி ரொம்பவே சுமாரா தான் போயிட்டு இருக்கு. இந்த சீரியலில் நடிக்கிற நடிகை ஷபானா அவர்களுக்கு எக்கச்சக்கமான ரசிகர்கள் தமிழ்நாடு முழுக்க இருக்காங்க. இதனால பெரிய எதிர்பார்ப்புக்கு இடையே வந்த இந்த மிஸ்டர் மனைவி சீரியல் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியை கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லியே ஆகணும். இப்போ இந்த மிஸ்டர் மனைவி சீரியல் இருநூத்தி ஐம்பது எபிசோட்க்கு மேல ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்க நிலையில இந்த சீரியல் முடிவுக்கு வரப்போற செய்தி தான் தொடர்ந்து வெளியாகிட்டு இருக்கு. இதை பார்த்த ஷபானா ரசிகர்கள் ரொம்பவே சோகமா இருக்காங்கன்னு தான் சொல்லியே ஆகணும். சில ரசிகர்கள் ஷபானா கிட்ட இதை பத்தி எல்லாம் சோசியல் மீடியால கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சீரியல் முடிவுக்கு வரப்போகுது அப்படிங்கிற செய்தி உண்மை இல்ல, தொடர்ந்து மிஸ்டர் மனைவி சீரியல் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்கள்ல பரவிட்டு வரது அது உண்மை இல்ல. சீரியல்ல இன்னும் நிறைய விஷயங்கள் முடிக்காம இருக்கு. சொல்ல போனா இனிமே தான் நிறைய சர்ப்ரைஸ் இருக்கு. ஆல்ரெடி இப்போ கவி மலர் என்ட்ரிக்கு அப்புறம் கதை அடுத்த கட்டத்தை நோக்கி சூப்பரா போயிட்டு இருக்கு. விக்கிக்கு இப்போ எல்லாம் மறந்த மாதிரி கதையை சூப்பரா கொண்டு போயிட்டு இருக்காங்க. எங்க சீரியல் டிஆர்பில ஓரளவுக்கு இப்போ நல்ல ரேட்டிங்ஸ் தான் எடுத்துட்டு வருது. அது மட்டும் இல்லாம இந்த சீரியல் முடிய போறதா பத்தி யாரும் எங்க கிட்ட சொல்லவே இல்ல. ப்ரொடக்ஷன் சைடும் சரி சேனல் தரப்புலையும் இருந்து எங்களுக்கு எந்த நியூஸுமே இது வரைக்கும் வரல. எங்க சீரியல் இப்போ முடிய போறதா சொல்றது உண்மையே இல்ல. மிஸ்டர் மனைவி சீரியல் இப்போ முடிய வாய்ப்பே இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மிஸ்டர் மனைவி சீரியல்ல ஏகப்பட்ட ரசிகர்கள் விரும்பி டெய்லி பார்த்துட்டு வராங்க. நீங்க உங்க சப்போர்ட்டை தொடர்ந்து இந்த சீரியலுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ மிஸ்டர் மனைவி சீரியல் இப்போதைக்கு முடியாது அப்படிங்கறத பத்தியும் ஷபானா ரொம்பவே தெளிவா சொல்லியிருக்காங்க. சோ இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.